எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் ஈஸ்டர் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஈஸ்டருக்கு நம்ம இப்போ தம் பிரியாணி செய்ய போகிறோம். என்ன மாடல்னால் ஹைதராபாத் மாடலில் தம் பிரியாணி செய்வது எப்படி நமக்கு ஈஸ்டர் பண்டிகைக்கு, சரிங்களா? அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. நம்ம வந்து பிரியாணி பொடியை போட்டு எல்லாம் பிரியாணிக்கு நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டு தானே போடுறோம். அவங்க வேறு மாதிரி பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக காட்டலான்ட்டு, சரிங்களா? பாருங்கள், கொஞ்சம் இவ்வளோ குருமிளகுங்க, இந்த அளவு ஜீரகங்க, பெருஞ்சீரகம், சரிங்களா? இந்த அளவில் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, சரிங்களா? கசகசா, சரிங்களா? அடுத்து மிளகாத்தூளுங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையானது. காரம் இதில் இந்த பிரியாணிக்கு தூக்கலாக போட்டால் நல்லா இருக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரிங்களா? 2 ஸ்பூன் பச்சை மிளகா போடுவோம். இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. இப்போ தேவையான பொருளை பார்த்துட்டிங்கல்ல, இதை இப்போ அரைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து பொன் வறுவலை வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா நல்லா வறுத்து எடுக்கணுங்க, பொன் வறுவலாக, சரிங்களா? பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? நல்லா அப்படி முருகலாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த சிக்கனை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க, சரிங்களா? நல்லா பெரிய பெரிய துண்டாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக எடுத்துக்கோங்க. கால் முழு கோழி வாங்கினீங்கன்னா கிடைக்கும் கால். இதே வாங்கி இந்த மாதிரி போன் சிக்கன்லாம் பக்கம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாஸ்மதி ரைஸு 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? நம்ம பொடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை பொடி பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க, சரிங்களா?
நான் காட்டின பாருங்கள், அதெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேபிள் ஸ்பூனு 2 ஸ்பூன். அடுத்து கொஞ்சோண்டு புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு ஏற்ற உப்புங்க. ஆல்ரெடி அரிசியில் தனியாக போடுவோம், சரிங்களா? உப்பு இந்த அளவில் தயிருங்க நிறையா எடுத்துக்கோங்க. இந்த கப்புக்கு 3/4 கப்பு எடுத்துருக்குறோம் பார்த்துக்கோங்க. ஒரு பழம் எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ரசம் அந்த எசனஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் எலுமிச்சம்பழம். இப்போ போட்டுக்கலாம் மக்களே. தக்காளி போடலாம் மக்களே. அதே மாதிரி வெங்காயம் வணக்கி தான் போடணும், சரிங்களா? நல்லா பிசைஞ்சிட்டு வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அது இப்படி சத்தம் கேட்கணும் மக்களே. பொறு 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 பொறுன்னு வரணும், சரிங்களா? இதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, வெங்காயம் வறுத்தமுல்ல, இந்த ஆயிலவே ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றிக்கோங்க, சரிங்களா? நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு இதுக்கு நல்லா பிசைஞ்சு வைக்கணும், சரிங்களா? மசாலா சூப்பராக இருக்கும், சரிங்களா? தட்டிட்டு அரைச்சிடல, அதை தாங்க, அதவே மெயின்டைன் பண்ணுங்க, சரிங்களா?
இது இருக்கட்டும் மக்களே. அடுத்து லைட்டாக இது வெந்துகிட்டே இருக்கட்டும். லைட்டாக ஒரு அரைவாசி வேகட்டும், சரிங்களா? அரிசி வந்து இன்னொரு இடத்துல வைக்கணும். இன்னொரு அடுப்பில் வச்சுக்கலாம். இது அரிசி ஒரு பாதி அரிசி வெந்ததுக்கப்புறம் எடுத்து போடணுங்க. தண்ணி வச்சுருக்குது. இப்போ இதில் ரெண்டு பட்டை, பிரியாணி இலைங்க, ஏலக்காங்க, ஏலக்காய், கிராம்புங்க. இப்போ வேகட்டுங்க. லைட்டாக நெய்யுங்க. நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸு 3/4 கிலோ, சரிங்களா? இதான் கரெக்டாக இருக்கும். கல் உப்பு. இப்போ ரெடி ஆகட்டுங்க. பாதி அரிசி வந்தால் போதும், சரிங்களா? இப்போ இங்கே உள்ளே பாருங்கள், சிக்கனு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு வெங்காயம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்படி மொறு மொறுன்னு இருக்கணும், சரிங்களா? இப்படி தூவிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா தழை, சரிங்களா? அடுத்து கொஞ்சம் அரிசிங்க. போட்டாங்க, எல்லாம் போட்டாச்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சரிங்களா? அடுத்து அந்த வறுத்து வச்சுருந்த வெங்காயம், மிளகாங்க, கொஞ்சம் புதினா தழை, சரிங்களா? அவ்வளோதாங்க. உப்பு ஆல்ரெடி அதுலேயும் இதுலேயும் போட்டாச்சு. அடுத்து தம் போடுறதுக்கு பாருங்கள், இவ்வளோதாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சரிங்களா? ஒரு 10 நிமிஷம். உங்கள் அரிசிக்கு எப்படி அரை அரிசி வேக வச்சுட்டோம். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து இதை போட்டுடலாங்க. சரிங்களா? ரெடி ஆகட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். சரிங்களா? ஆனால் பாதி அரிசி வந்திருக்குது. சிக்கனும் வணக்கி விட்டுருக்குறோம். பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. ஐ சூப்பராக இருக்குது மக்களே. இப்போ கலரி விட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அந்த மஞ்சள் சிக்கன் பீஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மக்களே. எப்படி இருக்கு மக்களே? இந்த அவங்க வெள்ளை சாப்பாடோடையும் இதோட இப்படி கலந்து தான் சாப்பிட்றாங்க மக்களே. சரிங்களா? இப்போ நம்ம சரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கிளறி விட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? பாஸ்மதி ரைஸு. சரி, இப்போ சர்வே பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் மக்களை.
ஈஸ்டர் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் அனைவரும் உலகமெங்கும் வாழும் மக்களுக்கு. சரிங்களா? ஈஸ்டர் பிரியாணிங்க, தம் பிரியாணி. நம்ம ஹைதராபாத் தம் பிரியாணி ரெடி. Easter special எங்களுக்கு. சரிங்களா? எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. பாய்.